வணக்கம். அபிராமி அம்மைப் பதிகம் பாடல் 20. இந்த பாடலில் அபிராமி பட்டர் என்ன கேட்கிறார்? எதற்காக கேட்கிறார்? யாருக்காக கேட்கிறார்? அபிராமி பட்டர் இந்த பாடலில் நமக்காக அபிராமியிடம் ஒன்றை கேட்கிறார். என்ன கேட்கிறார்? இறைவன் கொடுத்த இந்த வாழ்நாளையெல்லாம் இறைவனை எண்ணாமல், இறை நாமத்தை பற்றி சிந்திக்காமல், இறைவனுடைய பாதங்களை சரணடையாமல் வீணாக கழித்து மனம் போன போக்கிலெல்லாம் இன்பத்தை தேடி அலைந்து இவ்வளவு காலமும் வாழ்வை பாழாக்கிவிட்டேன். இப்பொழுது யமன் வரக்கூடிய நேரம், யமன் எருமைக்கடாவின் மேல் ஏறி வரக்கூடிய நேரம், மனம் கலங்குகிறது. அபிராமியே, நீ என்னை ஏற்றுக்கொள்வாயம்மா என்று வேண்டுகோள் வைக்கிறார். யாருக்காக வைக்கிறார்? மானிட சமுதாயம் பிழைத்து உய்வதற்காக வைக்கிறார். மானிடர்களாகிய நாம் என்ன செய்கிறோம்? இந்த வாழ்வு உண்மையானது என்று நம்பி தேவையில்லாத விஷயங்களெல்லாம் மனதை செலுத்தி மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை என்ற மூணு ஆசைகளால் உந்தப்பட்டு மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்புலன்களின் வழியாக மனதை ஓடவிட்டு உலக இன்பங்களையெல்லாம் தேடி அலைகிறோமே அன்றி இறைவனுடைய பாதார விந்தங்களை நாம் சென்று சரணடைவது கிடையாது. நம் வாழ்நாள் எல்லாம் அதில் வீணாக போகின்றன. இனிமேலாவது இறைவனை சரணடைந்து நாம் அனைவரும் உய்ய வேண்டும், பிழைக்க வேண்டும் என்பதற்காக நமக்காக அவர் இவ்வாறு அபிராமியிடம் வேண்டுகிறார். அந்த பாடல்தான் இந்த பாடல். கைப்போது கொண்டு உன் பதப்போது தன்னில் கணப்போதும் அர்ச்சிக்கிலேன், கண்போதினால் உன் முகப்போது தன்னையான் கண்டு தரிசனை புரிகிலேன், முப்போதில் ஒருபோதும் என் மனப்போதிலே முன்னி உன் ஆலயத்தின் முன் போதுவார் தமது பின் போதாத நினைகிலேன், மோசமே போய் உழன்றேன். மைப்போதகத்திற்கு நிகரெனப் போதொரு மைக்கடா மீதேறியே, மைப்போதகத்திற்கு நிகரெனப் போதொரு மைக்கடா மீதேறியே மாகோர காலன் வரும்போது, மாகோர காலன் வரும்போது தமியேன் மனங்கலங்கி தியங்கும். அப்போது வந்து உன் அருட்போது தந்தருள் ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. நீ எப்ப வரணும் அப்படின்னு சொல்றாரு. மைப்போதகத்திற்கு நிகரென போதொரு மைக்கடா மீதேறியே மாகோர காலன் வரும்போது தமியேன் மனங்கலங்கி தியங்கும். அப்போது வந்து உன் அருட்போது தந்தருள். மை என்ற கருப்பு நிறமுடைய எருமைக்கடாவின் மேல் ஏறி கோர முகமுடைய யமதர்மன் வந்து என்னுடைய உயிரை அபகரித்து செல்லும் பொழுது என் மனம் கலங்கி தியங்கி மயங்கி அழுதும் கொண்டிருக்கும். அப்பொழுது வந்து நீ அருள் செய்யம்மா ஆதி கடவூரில் வாழ்கின்றவளே. திருக்கடவூரில் வாழ்கின்ற அமுத கடேஸ்வரனுடைய ஒரு பாகத்தில் நிரந்தரமாக வீற்றிருந்து அவளுக்கு இன்பத்தை அளித்துக் கொண்டிருப்பவளே, எல்லோருக்கும் அருளை வாரிக்கொண்டு வழங்கிக் கொண்டிருப்பவளே, எல்லோருக்கும் சுபங்களை வாரிக்கொண்டிருப்பவளே, வழங்கிக் கொண்டிருப்பவளே அபிராமியே, யமன் வரும் பொழுது என் மனம் கலங்கும் பொழுது நீ வந்து என்னை காப்பாற்றம்மா என்கிறது இந்த பாடல். கைப்போது கொண்டு உன் பதப்போது தன்னில் கணப்போது மர்ச்சிக்கிலேன். கையெடுத்து நான் உன்னை கும்பிடவில்லை, உன் பாதங்களில் நான் சரணடைந்து இருக்கவில்லை, உன்னை ஒரு நொடி பொழுது கூட நான் நினைக்கவில்லை. ஒரு நொடி நினைச்சா கூட போதும் அவளுடைய அருள் கிடைக்கும். ஆனா அது கூட நம்ம நினைக்காம இன்பத்தை தேடி அலைகிறோம். அதான் கைப்போது கொண்டு உன் பதப்போது தன்னில் கண்போதும் கணப்போதும் அர்ச்சிக்கிறேன். ஒரு கணப்பொழுது கூட அர்ச்சிக்கிறேன். கண்போதினால் உன் முகப்போது தன்னை யான் கண்டு தரிசனை புரிகிறேன். உன்னை வந்து பார்த்து உன்னுடைய அருள் பார்வையை பெற முடியாமல் நான் இத்தனை காலமும் காலத்தை வீணாக்கி விட்டேன். முப்போதில் ஒருபோதும் என் மனப்போதிலே முன்னி உன் ஆலயத்தின் முன் போதுவார் தமது பின்போத நினைகிலே. மூன்று காலங்கள், பகல் பொழுது, இரவு பொழுது, அந்தி பொழுது, இந்த எல்லா நேரங்களும் இறைவனை நினைக்க வேண்டும். நிறைய அடியார்கள் இந்த மூன்று காலங்களிலும் இறைவனை நினைத்து கொண்டு காலை மாலை இரவு என்ற மூன்று நேரங்களிலெல்லாம் இறைவனை நினைத்து கொண்டு நிறைய அடியார்கள் உன்னை வணங்குவதற்காக, உன்னுடைய அருட்பார்வை பெறுவதற்காக உன் ஆலயத்திற்கு போய்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பின்னால் நான் போகவில்லை. மதியிழந்து இன்பத்தை தேடி அலைந்து கொண்டிருந்தேன். உன்னுடைய அருட்பார்வை பெறுவதற்கு போகக்கூடிய அடியார்கள் கூட்டத்தில் நான் பின்னால் செல்லவில்லை. நான் மோசம் போய்விட்டேன். மோசமே போய் உழன்றேன். மோசமான பாதையில் எல்லாம் இன்பத்தை தேடி அலைந்து உழன்றேன். மைப்போதகத்திற்கு நிகரென போதொரு மைக்கடா மீதேறியே. கருப்பு வண்ணத்திற்கு இவன்தான் நிகரானவன் என்று சொல்லும் அளவுக்கு கருப்பு வண்ணமுடைய எருமைக்கடா மீதேறி மாகோர காலன் வரும்போது, கோர வடிவமுடைய அந்த யமன் வரும்பொழுது தமியேன் மனங்கலங்கி தியங்கும், அடியேனாகி என்னுடைய மனம் கலங்கி அந்த துன்பத்தை எண்ணி எண்ணி மயங்கும் வருந்தும். அப்போது வந்து அருட்போது தந்தருள் ஆதிகடவூரின் வாழ்வே. அந்த சமயத்துல நீ வந்து உன்னுடைய அருட்பார்வையை செலுத்தினேயே ஆனால் அந்த யமபயம் எனக்கு இல்லாமல் போய்விடும், யமனால் வரக்கூடிய துன்பம் இல்லாமல் போய்விடும். ஆதிகடவூரின் வாழ்வே, பழம்பெருமை வாய்ந்த ஆதிகடவூரில் நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டிருப்பவளே, இந்த வரத்தை எனக்கு தந்தருள். அமுதீசர் ஒருபாக மகளாத சுகபாணி, திருக்கடவூரில் வாழ்கின்ற அமிர்த கடேஸ்வரனுடைய ஒரு பாகமாக இருப்பவளே, எனக்கு யமபயம் வரும் பொழுது நீ வந்து நிற்க வேண்டும் என்ற வரத்தையை அருள்வாயம்மா. அருள்வாமி, உலக உயிரினங்களுக்கெல்லாம் அருளை வாரி வழங்கிக் கொண்டிருப்பவளே அருள்வாமி, அபிராமி என்ற நாமத்தை உடையவளே, எனக்கு யமபயம் வந்து என் மனம் கலங்கி கலங்கி மயங்கி வருந்தும் பொழுது நீ வந்து உன் அருட்பார்வை தந்து என்னை மீட்டெடுப்பாயம்மா என்கிறது இந்த பாடல். 20வது பாடல் யமபயம் நீங்க அருளும் பாடல். கைப்போது கொண்டு உன் பதப்போது தன்னில் கணப்போது மர்ச்சிக்கிலேன், கண்போதினால் உன் முகப்போது தன்னை யான் கண்டு தரிசனை புரிகிலேன். முப்போதில் ஒருபோதும் என் மனப்போதிலே முன்னி உன் ஆலயத்தின் முன் போதுவார் தமது பின்போத நினைகிலேன். மோசமே போய் உழன்றேன்.
மைப்போதகத்திற்கு நிகரென போதொரு மைக்கடா மீதேறியே மாகோரகாலன் வரும்போது தமியேன் மனங்கலங்கி தியங்கும் அப்போது வந்து உன் அருட்போது தந்தருள் ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே என்று நமக்காக அபிராமியிடம் இந்த வேண்டுகோளை வைக்கிறார். இதுவரைக்கும் அபிராமியை நாடி ஓடி சென்று அவளுடைய பாதங்களில் சரணடையா விட்டாலும் கூட பரவாயில்லை, இனிமேலாவது சரணடைய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறார் மானிட குலத்திற்கு. இதுவரைக்கும் நீ நேரங்களை எல்லாம் வீணாக்கி இன்பத்தை தேடி அலைந்து திரிந்து மயங்கி கொண்டிருந்தாலும் இனிமேலாவது அபிராமியினுடைய பாதங்களை சரணடைந்தால் யமன் வந்து நம்மை துன்புறுத்தும் பொழுது அவள் ஓடோடி வந்து அருட்பார்வை செய்து நம்மளை காப்பாற்றுவாள் என்கிறது இந்த பாடல். அற்புதமான இந்த பாடலை சுவைத்துக் கொண்டிருங்கள். மற்றுமொரு அபிராமி பதிகத்தை எடுத்துக்கொண்டு விரைவில் உங்களை சந்திக்கிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிரல் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.